ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரஷ்யாவில் உள்ள ஒரு நகரம் மக்கள் தொகையை அதிகரிக்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த திட்டம் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையா மாறியிருக்கு. ரஷ்யாவில் இப்போ மக்கள் தொகை தொடர்ந்து குறைந்து கொண்டே வருது. இதனால ரஷ்யாவோட ஓரியல் நகரம் பல நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருது. அந்த நகரத்துல எட்டாயிரம் பேர் மட்டுமே இருக்காங்க. இதுக்கு காரணம் அங்க பிறப்பு விகிதம் குறைந்து போனது. இதனால மக்கள் தொகையை அதிகரிக்க இங்க ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இளம்பெண்கள் கர்ப்பம் தரித்தால் அவங்களுக்கு ஆயிரம் பவுண்டுகள், அதாவது சுமார் ஒரு லட்சம் அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான ஒரே நிபந்தனை அந்த பெண் பன்னெண்டு வாரங்கள் கர்ப்பமாக இருப்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதுதான். இப்போ இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்திருக்காங்க. அதாவது கல்லூரி பள்ளி மாணவர்கள் வரைக்கும் இது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபிள்கள், அதாவது சுமார் தொள்ளாயிரத்தி இருபது பவுண்டுகள் வழங்க அரசு முடிவு செய்திருக்கு. இந்த திட்டம் சர்ச்சையாக காரணம் இதுக்காக எந்த ஒரு குறைந்தபட்ச வயது வரம்பும் இல்லை என்பதே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கு. பெண்கள் எந்த ஒரு வயதிலையும் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றால் அவர்களுக்கு அரசு ஆதரவு அளிக்கும் என்ற நிலைப்பாட்டோட இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது சிறு வயதிலேயே கர்ப்பமாவதை ஊக்குவிக்கும் விதமாக அமைந்துள்ளது என பலரும் இதை விமர்சித்து வருகிறார்கள்.